இன்றைய முக்கிய செய்திகள். உலக மூட்டுவாத நாளை முன்னிட்டு சன்வே மருத்துவமனையின் சார்பாக டாக்டர் மதன் மோகன் ரெட்டி அவர்களின் தலைமையில் இணைந்து டாக்டர் கார்த்திக் ரெட்டி மற்றும் சக மருத்துவர்களும் இணைந்து வாக்கத்தான் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். மற்றும் இந்நிகழ்வினை பிளஸ் ஆர்த்தோபெட்டிக்ஸ் மெடிக்கல் டிவைஸ் மற்றும் சன்வே மருத்துவமனையும் இணைந்து வாக்கத்தான் விழிப்புணர்வு நிகழ்வினை தொடங்கி வைத்தனர். இந்த விழிப்புணர்வு சன்வே மருத்துவமனையில் இருந்து அண்ணாடவர் பூங்கா வரை நடந்து சென்று விழிப்புணர்வு செய்தனர். பின்னர் அண்ணாடவர் பூங்காவில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட நிகழ்வில் எலும்பு பற்றிய சந்தேகங்கள் கேட்கப்பட்டு பதிலளிக்கப்பட்டது மற்றும் எலும்பு சம்பந்தமான உடற்பயிற்சியும் செய்து காட்டப்பட்டது. அதுமட்டுமல்லாமல் சன்வே மருத்துவமனையின் சார்பாக கலந்து கொண்ட அனைவருக்கும் இலவச மருத்துவ பரிசோதனை மற்றும் இரத்த பரிசோதனையும் செய்து மருத்துவ ஆலோசனையும் வழங்கப்பட்டது. நிகழ்வின் இறுதியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் காலை உணவு மற்றும் சத்தான உணவுகள் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. மற்றும் பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றது. அதன் காணொலியை காண்போம்.
இன்னைக்கு நம்ம எல்லாரும் என்ன கேதர் ஆயிருக்கோம்னா, எல்லாருக்கும் தெரியும் வேர்ல்டு ஆர்த்ரைட்டிஸ். எல்லாரும் உட்காந்துக்கோங்க. We have a small speech. அதுக்கப்புறம் இட்ஸ் எப்படி இருக்கும்னா, ஆர்த்ரைட்டிஸ் பற்றி ஏற்கனவே சார் சொல்லிட்டாரு. ஃபாலோட் பை வந்து ஃபாலோட் பை வந்து நான் ஆர்த்ரைட்டிஸ் பற்றி சொல்கிறேன், சிம்பிளாக சொல்கிறேன். ஃபாலோட் பை நம்ம வந்து எக்ஸசைஸ், எந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணால் நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம். It's a basic exercise தான், நீங்கள் வீட்டிலேயே பண்ணலாம். ஜஸ்ட் லைக் ரொட்டீன் மாதிரி உங்கள் மார்னிங் ரொட்டீனில், ஈவினிங் ரொட்டீனில் நீங்கள் ஆட் பண்ணால் ஜஸ்ட் ஒரு four or five exercise plus stretches சொல்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம நம்ம ஒர்க் பிளேஸில் நம்ம எப்படி வந்து நம்ம நீயை வந்து டேமேஜ் எல்லாமே ப்ரிவென்ட் பண்ணலாம், what are the lifestyle modification பண்ணலாம். ஸோ பேசிக்லி ஆர்த்ரைட்டிஸ் வந்து நம்ம ப்ரிவென்ட் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் யாருனாச்சும் ஆர்த்ரைட்டிஸ் இருந்ததுன்னா நம்ம ப்ரிவென்ட் பண்ணால் நம்ம ஃபர்தர் ஸ்டேஜுக்கு போகாமல் நம்ம வந்து அதை ஸ்டாப் பண்ணலாம். நீ ஜாயின் வந்து நம்ம ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஆர்த்ரைட்டிஸ் மோஸ்ட்டாக எதனால வருதுன்னா அன்ஈவன் வெயிட் டிஸ்டர்பன்ஸ். நம்ம வந்து நீ ஜாயிண்ட் தான் வந்து நம்ம பாடியில் வந்து வெயிட் பேரிங் ஜாயிண்ட். ஹிப்புக்கு அப்புறம் நீ ஜாயிண்ட் தான் ரொம்ப important weight bearing joint. So over ஒபீஸாக இருந்தா, இல்லை வந்து போஸ்டர் வந்து போஸ்டர் வந்து சரியா இல்லைன்னா, இல்லை வந்து வெயிட் டிஸ்டர்பன்ஸ் சரியா இல்லைன்னா கண்டிப்பாக வந்து நீ வந்து ஹிட் ஆகும். ஸோ நீ நீ ஹிட் ஆகும்போது டெஃபினட்டாக அந்த இன்ஃப்ளமேஷன் ஸ்பேஸ் ஸ்டார்ட் ஆகும், பெயின் ஸ்டார்ட் ஆகும். ஸோ நம்ம வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒர்க் பண்ணுறோன்னா நம்ம ஒர்க் லைஃப்பில் வந்து ஸ்டாண்டிங் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம நம்ம வந்து நீக்காக நம்ம நம்ம வந்து ஒர்க் ரொட்டீனை சேஞ்ச் பண்ண முடியாது. ஸ்டாண்டிங் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த ஸ்டாண்டிங் இருக்கும்போது நம்ம வந்து ப்ராப்பர் ஷூஸ் யூஸ் பண்ணணும். மோஸ்ட்டாக நம்ம பண்ணுறதப்ப வந்து இன்ஆப்ரோப்ரியேட் ஃபுட்வேர் யூஸ் பண்ணுறது தான். அதில் என்ன ஆகும்னா உங்கள் ஆர்ச்சஸ் ஹிட் ஆகும். ஆர்ச்சஸ் ஹிட் ஆகும்போது நீ நீ வந்து இன்டர்லாக ரொட்டேட் ஆகும்போது தேய ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு அப்போ தெரியாது. டியூ டு நம்ம வந்து அந்த ஒர்க்கில் இருக்க அந்த டென்ஷன்னால இல்லை ஒர்க்கில் இருக்க அந்த ப்ரெஷர்னால அப்போ அந்த ஜாயிண்ட் பெயின் தெரியாது. Is slowly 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 அந்த வேர்சன் ஆகும். நீங்கள் அந்த எண்ட் நீங்கள் தெரியும் போது ரொம்ப டேமேஜ் ஆகிடும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃபுட்வேர் வந்து ப்ராப்பராக சூஸ் பண்ணும். லைக் வந்து நீங்கள் வாக்கிங் போறீங்கன்னா கண்டிப்பாக அந்த வாக்கிங் ஷூஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து ஒரு ஒர்க்குக்கு போறீங்கன்னா ஆர்ச்சஸ் நல்லா வச்சு, நெக்ஸ்ட் வந்து பேஸ் ஆஃப் சப்போர்ட் நல்லா இருக்கும் ஷூக்கு. அப்படி இருந்தால் தான் வந்து உங்களுக்கு வந்து நீ ஹிட் ஆகாது. ஸோ செகண்ட் வந்து செகண்ட் வந்து நம்ம வந்து நம்ம வாக்கிங் மசில் பார்த்தா ஆஸ் அ ஃபிசியோ வந்து நம்மளுக்கு வந்து quadricep muscle, hamstring muscle plus வந்து அந்த காஃப் மசில், இந்த மூணு மசில் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். Because வந்து ஏன் நம்ம நீ வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறோம்னா ஆர்த்ரைட்டிஸ் மெயினாக வந்து ஃபர்ஸ்ட் பிரைமரி நீக்கு தான் அஃபெக்ட் பண்ணுது. ஸோ ஆர்த்ரைட்டிஸ் வந்து ஹிப்லையும் அஃபெக்ட் ஆகுது. பட் காமனாக வந்து நீ ஜாயின் தான் ரொம்ப அஃபெக்ட் ஆனால தான் மோஸ்ட்டாக வந்து நீ பெயின், நடக்க முடியாமல், ஸ்டெப்ஸ் கிளைம் பண்ண முடியாமல் எல்லாமே ஆகுது. ஸோ அதனால வந்து நம்ம நீ ஜாயினை வந்து நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டோம்னா ஆஸ் வெல் அஸ் நம்ம ஹிப்போ லோ பேக் பெயினும் வராது. Because நம்ம நீல பெயின் இருந்தால் அந்த நீல இருக்க மசில் தான் டேரெக்டாக வந்து நம்ம ஹிப்ல அட்டாச் ஆகும். ஸோ அதனால லோ பேக் பெயின் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ஸோ வந்து strengthening exercise very important. So மோஸ்ட்டாக வந்து ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் பண்ணும்போது பிஃபோர் ஸ்ட்ரென்தனிங் நாங்கள் எல்லாரும் ஸ்ட்ரெச்சஸ் பண்ணோம். யாரும் வந்து நம்ம சரியாக ஸ்ட்ரெச்சஸே பண்ணுறதில்ல. Because நம்ம ஸ்ட்ரெச்சஸ் பண்ணாதான் வந்து மசில் வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி இன்க்ரீஸ் பண்ணும், மசிலோட பிளட் பிளட் ஃப்ளோ இன்க்ரீஸ் பண்ணும், ஜாயிண்ட்டுக்கு ஜாயிண்ட்டோட நியூட்ரிஷன் சப்ளை வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஃபார்வே வந்து நம்ம பாடியோட ஃப்ளெக்சிபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகும்போது நம்ம ஒரு வா- வேலை, நம்ம ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லை ஃபங்க்ஷனல் டாஸ்க் பண்ணும்போது நம்ம அந்த நம்ம அந்த ஒர்க்கு வந்து நம்ம கரெக்டாக வந்து அந்த அந்த ஒரு மசிலோட ரெப்பிட்டேஷன் பேட்டர்னில் பண்ண முடியும். Because வந்து
மூலியமா நம்ம முட்டு மாத்திரை அறுவை சிகிச்சை பண்ணிட்டு இருக்கோம். அதுல என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரொபோட்டிக் டெக்னாலஜி எக்ஸலண்ட்டாக போயிட்டு இருக்கு. பேஷண்ட்ஸும் நல்லா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹாப்பியாக இருக்காங்க, ரெக்கவரி ஆயிட்டு இருக்காங்க. ஸோ ரெக்கவரி ப்ராசஸ் பற்றி எங்கள் சீனியர் அனஸ்தட்டிஸ்ட் உங்களுக்கு ப்ரீஃப் பண்ணுவார். எப்படி பெயின் இல்லாமல் நடக்க வைக்கிறோம், எப்படி பேஷண்ட்ஸோட பெயினை வந்து மேனேஜ் பண்ணுறோம் ஆப்ரேஷன்லேருந்து ஆப்ரேஷன் முடிஞ்ச பிறகு, புரியுதுங்களா? ஸோ அந்த பயத்தை எப்படி போக்கி எவ்வளோ தைரியமாக பேஷண்ட்ஸ் are undergoing surgery அப்படின்றத பற்றி சார் உங்களுக்கு.
ஸோ இப்போ ஒரு பேஷண்ட் வந்து, என் பேர் டாக்டர் ஸ்ரீனிவாசன், கன்சல்டன்ட் அனஸ்தட்டிஸ்ட். ஸோ இப்போ எல்லாருக்கும் என்ன ஒரு பயம்னா, நீ ரீப்ளேஸ்மெண்ட்னா எனக்கு பெயின் இருக்கும், சர்ஜரி பற்றி ரொம்ப பயப்படுவாங்க, சர்ஜரி முடிஞ்சோடனே என்னால் நடக்க முடியுமா இல்லை முடியாதா, வலி எனக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், அந்த மாதிரிங்கிற ஒரு பயம் ஜென்ரலாகவே ஒரு பப்ளிக் கிட்ட இருக்கு. பட் இப்போ இந்த ரீசெண்ட் அட்வான்சஸ்னால என்ன ஆயிருக்குன்னா, பேஷண்ட்டை சர்ஜரிக்கு முன்னாடியே கவுன்சில் பண்ணி அவங்களுக்கு என்னென்னலாம் பண்ண போகிறோம் சர்ஜரி அப்போ, சர்ஜரி அப்போ என்னென்ன ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே முன்னாடியே கவுன்சில் பண்ணி அவங்கள சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் சர்ஜரி அப்போ அனஸ்தீஷியாங்கிறத பற்றி பார்த்தீங்கன்னா, சின்ன ஸ்பைனல் இன்ஜெக்ஷன் மாதிரி கொடுத்துட்டு சர்ஜரி முடிஞ்சதுக்கு அப்புறம் பெயின் இல்லாமல் இருக்கிறதுக்கு நர்வ் பிளாக் டெக்னிக்ஸ், அந்த நரம்பை மட்டும், அந்த முட்டியை சப்ளை பண்ற நரம்பை மட்டும் மரத்து போற மாதிரி வச்சு வலியே இல்லாம சர்ஜரி முடிஞ்ச உடனே நடக்க வச்சிடலாம்.
வைக்கிறாங்க. அதுக்கு வந்து பர்மனெண்டா வலியே இல்லாம இருக்கிறதால வலி இருக்குது யாராச்சும் சொல்றாங்க.
ஆஹ் இல்ல, அது ஆஃப்டர் இம்ப்ளான்டேஷன். ஸோ இம்ப்ளான்ட்டுக்கும் வலிக்கும் சம்மந்தம் கிடையாது. இம்ப்ளான்ட் வந்து அங்கே டேம் டேமேஜ் ஆன போன்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு நம்ம ஆர்டிஃபிஷியலாக ஒரு இம்ப்ளான்ட் வைக்கிறோம். ஸோ நார்மலாக என்ன ஆகும்னா, அந்த பாடி ஹீலிங் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், ஒன் ஆர் டூ வீக்ஸ். அதுதான் இப்போ இந்த ரீசன்ட் அட்வான்சஸ் வச்சு அந்த பெயின் மேனேஜ்மெண்ட் நம்ம ப்ராப்பராக பண்ணோம்னா அந்த பெயினே இருக்காது அவங்களுக்கு.
இது வருஷக்கணக்கில் சில பேருக்கு இருக்குதுன்னு சொல்றாங்க.
அதுக்கு என்ன தீர்வு?
சி அது நம்ம இப்போதான் அட்வான்ஸ் டெக்னிக் வந்துச்சுல. ஸோ நீங்க சொல்றதெல்லாம் முன்னாடி நடந்துட்டு இருந்தது. இப்போ டெக்னிக்ஸ் எல்லாமே நம்ம அட்வான்ஸ் பண்ணிட்டோம் with respect to surgery and with respect to anaesthesia. So இப்போ நீங்க சொல்ற ப்ராப்ளம்லாம் இப்போ கரண்ட் இதுல இல்லை.
போனுக்கு உயிர் இருக்குன்னு சொல்றாங்கல்ல, இப்போ அது உடஞ்சா வந்து அதுவே கூடுதல், அதான் காரணம் இல்லை.
ஆமா. சி போனுக்கு உயிர்னா அதுக்கு ஒரு பிளட் சப்ளை, ஒரு நர்வ் சப்ளை இருக்கும். நம்ம ரிமூவ் பண்றது என்டையர் போன் கிடையாது. டேமேஜ் ஆன போனை மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு அந்த இடத்துல நம்ம ஆர்டிஃபிஷியல் ஒரு இம்ப்ளான்ட் வச்சிருக்கோம். இப்போ நீ ரீப்ளேஸ்மெண்ட்ல என்ன ஆகுதுன்னா, see, அஹ் உள்ள இருக்க ஜாயிண்ட்லாம் வந்து அஹ் இது டேமேஜ் ஆனனால போன் போன் வந்து உங்களுக்கு ரப் ஆகுது. ஒரு போன் ஒரு போன் மேல ரப் ஆகும் போது பெயின் அவங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கு. இப்போ இந்த ஐடியா ஆஃப் இந்த சர்ஜரி என்னன்னா, அந்த போன் எல்லாம் டேமேஜ் ஆன போனை ரிமூவ் பண்ணிட்டு ஆர்டிஃபிஷியல் நம்ம இம்ப்ளான்ட் வச்சு அவங்களுக்கு பெயின் ஃப்ரீ மூவ்மெண்ட் கொடுக்குறோம்.
இப்போ ஏஜ் பீப்புளெலாம் வந்து கால் ஏதாவது உடஞ்சிச்சுன்னா ரொம்ப டிலே ஆகுது இல்லை, அது ஏஜ் காரணமா இல்லை அவங்களோட ஸ்ட்ரென்த்து காரணமா?
சி ரெண்டுமே இருக்கு. சி எல்டர்லி பேஷண்ட்ஸ்க்கு என்ன ஆகும்னா போன் கால்சியம் லெவல் எல்லாமே கொஞ்சம் கம்மியா இருக்கும். பட் நம்ம proper fixation with adequate precautions, healing will be better.
அதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் வேற மாதிரி இருக்கா, இதே நார்மல் ட்ரீட்மெண்ட்
இல்லை, கால்சியம் சப்ளிமெண்ட்ஸ்லாம் கொடுப்போம் for better bone healing.
இல்லை ஃபுட்டு ஏதாவது மெயின்டைன் பண்ணணுமா அதுக்கு ஏதாவது?
ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா நார்மல் டயட் தான், வித் கால்சியம் ரிச் ஃபுட்ஸ் அதெல்லாம் சஜஸ்ட் பண்ணுவோம்.
இப்போ இந்த நாட்டு வைத்தியம் பார்த்தீங்கன்னா முட்டை அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க, அது மாதிரி இதுக்கு ஏதாவது வேற இருக்கா?
சி கால்சியம் சப்ளிமெண்ட்ஸ் மெயினாக கொடுக்கணும். Vitamin D vitamin D and calcium கொடுத்தீங்கன்னா போன் ஸ்ட்ரென்த் இம்ப்ரூவ் ஆகும். அதுதான் scientifically proven technique for improving the bone strength. Okay sir, thank you.